வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தகுதி மற்றும் திறமையின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ருகுணு, ராஜரட்ட, தென்கிழக்கு மற்றும் கிழக்கு உள்ளிட்ட பல பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் நியமனத்தில் அரசாங்கம் அரசியல் விளையாடுகின்றது. இது ஒரு தவறான முன்னுதாரணமாகும். அமைப்பை மாற்ற வந்த தேசிய மக்கள் சக்தி அரசு அதே பிழையான பாதையில் தொடர்கிறது. அத்துடன் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சமந்தகுமாரவின் நியமனத்தில் அதிக மதிப்பெண் பெற்றவருக்கு பதிலாக இரண்டாவது அதிக மதிப்பெண் பெற்றவரை நியமிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு கூட பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழுவை பாதிக்க முடியாது என்றும் இந்த நிலைமையை மாற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். ஜாலில் வீடொன்றுக்குள் சென்று அநாகரிகமாக செயல்பட்ட யூடியூபர் உள்ளிட்ட நால்வரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஜாலில் உள்ள யூடியூபர் ஒருவர் ஏழை மக்களுக்கு உதவி செய்கின்ற காணொளிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூப் தளம் ஒன்றினை நடத்தி வருகின்ற நிலையில் அவர் வீடொன்றில் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொளிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறான பின்னணியில் அவர் உட்பட நால்வர் நேற்று முன்னதினம் அந்த வீட்டுக்கு மீண்டும் சென்ற வேளை ஊர் இளைஞர்களால் அவர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக போலீசாரால் மல்லாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அவர்களை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் கல்வி வலயத்திற்கு உட்பட்ட தென்னியன்குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலையின் வாயிலை மூடி நேற்று காலை முதல் பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோட்ட கல்வி அலுவலகம் அல்லது வலய கல்வி அலுவலக அதிகாரிகள் தமக்கான தீர்வினை வழங்க வேண்டும் என கோரி பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மல்லாவி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு மாணவர்களை பாடசாலை வளாகத்திற்குள் அனுப்பிய போதும் அதிபர் ஆசிரியர்களே உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் வருகை தந்ததுடனும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெற்றோர்களிடம் இருந்து ஐவரை கலந்துரையாடலுக்கு அழைத்துள்ளன. இருப்பினும் கோட்டக்கல்வி பணிப்பாளர் உரிய பதிலை வழங்கவில்லை எனவும் அவரது பதில்கள் பிரச்சினைகளை சமாளிப்பதாக இருந்ததாகவும் கலந்துரையாடலில் பங்கேற்ற பெற்றோர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் மாத்திரமே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஏனைய இடங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமது பங்காளி கட்சிகளுடன் மாத்திரம் இணைந்து போட்டியிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் அண்மையில் ஒன்பது கட்சிகள் இணைந்து ஒரு கலந்துரையாடல் மாத்திரமே இடம்பெற்றதாகவும் அந்த அனைத்து கட்சிகளும் இணைந்துள்ளதாக கூறுவது உண்மைக்கு புறம்பானது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். கொழும்பிலுள்ள முக்கிய தேசிய பாடசாலைகளில் தமிழ் பிரிவிற்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார். ரோயல் கல்லூரி, சேனநாயக்கா கல்லூரி, இசிப்பதான கல்லூரி ஆகியவற்றில் தமிழ் பிரிவிற்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருவதாக தரவுகளுடன் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் பாராபட்சம் பார்க்கப்படுவதாக மனோ கணேசன் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த பாடசாலைகளில் தமிழ் மொழி மூலமான வகுப்புகளை அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். பல அதிபர்கள் ஒன்றிணைந்து தமிழ் வகுப்புகளை திட்டமிட்டு குறைப்பதாக குற்றம் சாட்டியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்டோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு ஒன்றை விசாரிப்பதற்கு மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயத்திலிருந்து விலகுவதாக நீதியரசர் மேனகா விஜயசுந்தர அறிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் நிலவிய நீதியரசர்களுக்கான வெற்றிடத்தை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதன் ஊடாக அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்டோருக்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு ஜனக் டி சில்வா, பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகிய மூன்று நீதியரசர்களை கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது ஆயத்தின் உறுப்பினரான நீதியரசர் மேனகா விஜயசுந்தர வழக்கிலிருந்து விலகியதால் இந்த மனுவை எதிர்வரும் மே ஒன்பதாம் தேதி அவர் இல்லாத நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் பரிசீலிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
பிரித்தானியாவுக்கு வடக்கே உள்ள கடற்பகுதியில் சரக்கு கப்பல் ஒன்று எண்ணெய் தாங்கி கப்பல் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் பிரித்தானியாவின் கிழக்கு யோர்க்ஷயர் பிராந்தியத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தை அடுத்து எரிபொருள் தாங்கி கப்பல் தீப்பற்றியதாகவும் அதிலிருந்து அனைத்து பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் எனவும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. போர்த்துகல் கொடியுடன் கூடிய எரிபொருள் தாங்கி கப்பல் நங்கூரமிட்டிருந்த போது அமெரிக்கா கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் அதனுடன் மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் தொடர் தாக்குதலினால் காசா நகரம் உருக்குலைந்த நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகள் மற்றும் உடைமைகளை இழந்து இடம்பெயர்ந்துள்ளன. கடந்த ஜனவரியில் ஏற்பட்ட தற்காலிக போர் நிறுத்தத்தால் காசாவில் சேதமடைந்த தங்கள் இருப்பிடங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரும்பின. இருப்பினும் அடிப்படை வசதிகள், சுகாதார மற்றும் மருத்துவ உதவிகளின்றி காசா மக்கள் இன்னல்களை சந்தித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த வாரம் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததும் காசாவுக்கான உணவு, தண்ணீர், மனிதாபிமான உதவிப் பொருட்கள் வழங்கலை இஸ்ரேல் நிறுத்தியது. மேலும் காசாவுக்கான மின்சார விநியோகத்தை துண்டிப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதனால் காசாவில் இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இருளில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே காசா நகர கட்டமைப்பு பெருமளவில் அழிக்கப்பட்டுள்ளதனால் மின்சாரம் வழங்க மின் பிறப்பாக்கிகள் மற்றும் சூரிய படலங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நிலையில் கிடைத்து வந்த சிறிய அளவிலான மின்சாரமும் அவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வைத்தியசாலைகளின் அடிப்படை வசதிகளின்றி சிகிச்சை அளிப்பது கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் மின்சார துண்டிப்பு மேலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என இஸ்ரேலிய எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.